சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்
என்பது சும்மாவா வந்தது?
சிவகங்கையை மீட்க கிளம்பிய ராணி வேலு நாச்சியாருக்கு உதவி செய்தவர் உடையாள் என்ற பெண். அவர் தெய்வம் போன்றவர், தெய்வம் ஆனவர் என்று சொன்னீர்கள். அவர் மூலம் சிவகங்கை மக்களின் அபிமானத்தை வேலு நாச்சியார் எப்படி பெற்றார் தாயே? என் சரித்திரத்தை என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த சிறுவன் சிவாவுக்கு ஆட்சியாளர்கள் மக்களிடம் எப்படிப்பட்ட நம்பிக்கையையும் அந்யோன்யத்தையும் பெற்றிருக்க வேண்டும் என்பதை அந்த தெய்வப் பெண் உடையாள் மூலமே அவனுக்கு கோடிட்டு காட்டினேன். சிவகங்கை சீமையை அந்நியர் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்க வேலுநாச்சி தான் திரட்டிய படைகளை மூன்றாக பிரித்து அனுப்பினாள். அரண்மனையில் விஜயதசமி கொண்டாடப்படும் அந்த நாளை தேர்ந்தெடுத்தாள் வேலுநாச்சி. ஆங்கிலேயர் படை வெளியில் காவல் காக்க நவாப் கோட்டைக்குள் இருந்தான். விழாவுக்குச் செல்லும் பெண்கள் கூட்டத்துடன் வேலுநாச்சியும் அவளது பெண்கள் படை பிரிவினரும் ஒன்றாக கலந்தனர். மாறுவேடத்தில் ஆயுதங்களை மறைத்து வைத்துக்கொண்டு திடீர் தாக்குதல் நடத்துவதே அவர்கள் திட்டம். வருடம் 8 கடந்தாலும் மாறுவேடத்தில் இருந்தாலும் தங்கள் ராணியை விசுவாசமிக்க ஒரு குடிமகள் தெரிந்து கொள்ள மாட்டாளா என்ன? உடையாள் என்ற பெயருடைய அந்த பெண்ணின் வீட்டு வழியே சென்ற வேலுநாச்சி தாகத்தால் தவிக்க தண்ணீர் கேட்டாள். வந்தவர் தங்கள் ராணியே என்பதை உணர்ந்தாள் உடையாள். தான் அறிந்த செய்திகளை ரகசியமாக பகிர்ந்து கொண்டாள். என்னை கர்னல் பஞ்சோ தேடுகிறான். நான் செல்லும் திசையை சொல்லாதே, என் திட்டம் ரகசியம். இப்படி சொன்ன வேலு நாச்சியிடம் அப்படியே ஆகட்டும் என உறுதி கூறினாள் உடையாள். வேலுநாச்சி வந்து சென்ற பின்னே உளவு அறிந்த பஞ்சோவின் படை விசாரித்தது. தகவல் ஏதும் சொல்ல மாட்டேன் என மறுத்தாள் உடையாள். கண்டந்துண்டமாக வெட்டி போடுவோம் என அந்த படையினர் மிரட்டினர். கலங்கவில்லை அவள். வேலு நாச்சியிடம் உறுதி சொன்னபடி உறுதியாகவே இருந்தாள். ஆத்திரம் கொண்ட அந்த படை அவளை வெட்டி பிளந்தது. உடையாள் உடல் கூறு கூறாய் கிடத்தப்பட்ட செய்தி வேலுநாச்சிக்கு எட்டியது. துடித்தாள்.
தனக்காக ஒரு கொடூரமான மரணத்தை எதிர்கொண்ட உடையாள் அவளுக்கு தெய்வமாகவே தெரிந்தாள். காட்டிக் கொடுக்கும் துரோகியர் பலரை அரசுகளின் வரலாற்றில் கேட்டுப் பழகியவள். அவளுக்கு உடையாள் எனும் சாதாரண பிரஜை மனிதம் கடந்த புனிதப் பெண்ணாகவே தோன்றினாள். அவள் செயலை எப்படி போற்றுவது? அவளை எப்படி நினைவில் இருத்துவது? சிவகங்கை மீட்புக்கு பேருதவி புரிந்த முதல் கள பலி ஆனவள் இந்த உடையாள். நடுகல் கொண்டு வீரத்தை வழிபடும் இந்த மண்ணின் தன்மையை உணர்ந்தவள் வேலுநாச்சி. உடையாளுக்கு வெறும் நடுகல் அல்ல, கோவிலே அமைத்து விட்டாள் வேலுநாச்சி. அதில் தன் வைரத்தாலியை முதல் காணிக்கையாக்கினாள். சிவகங்கை மண்ணுக்காக ஆங்கிலேயன் தன் உடலை வெட்டி பிளந்த போதும் உளவு கூறாது உயிர் துறந்த உடையாளின் கோயில் வெட்டுடையாள் காளி கோயிலானது. கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மன் ஆன உடையாள் சிவகங்கைச் சீமையின் வழிபடு தெய்வமானாள். இவள் மட்டுமா என் மகனே? இன்னும் எத்தனை எத்தனை வீரமங்கையர் என் விடுதலை வரலாற்றில் அழியாத வீர காவியத்தை எழுதிச் சென்றிருக்கிறார்கள். அவர்களில் ஒருத்தி வேலுநாச்சியின் மகளிர் படையில் இருந்த ஒரு வீரப்பெண். அவள் பெயர் குயிலி. குயிலி.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.